தொண்ணூத்தாறிலிருந்து ரெண்டாயிரத்து மூன்று வரை மாணவ செல்வங்கள் இங்கு படித்தார்கள். இவர்கள் மூலமாக இந்த பள்ளியிலே பெயிண்ட் அடித்து மிகவும் சீரும் சிறப்புமாக அமைந்திருக்கிறது. அதே நேரத்திலே முன்னாள் ஆசிரியர்களை அவர்கள் கௌரவிக்கவும், தலைமை ஆசிரியர்களை கௌரவிக்கவும் அவர் செய்த முயற்சி மிகவும் சிறந்த சிறந்த முயற்சி. அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்திலே அந்த மாணவர்கள் மூலமாக நாங்கள் பெற்ற நன்மைக்கு நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்கள் வாழ்க்கையிலே முன்னேறவும் அவர்கள் வாழ்க்கையில் உன்னத நிலையை அடையவும் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி.
என்னுடைய பள்ளி தெவலாய்ஸ் மேல்நிலை பள்ளியானது நூறு ஆண்டுகளை கடந்த ஒரு ம பழம்பெரும் பள்ளியாகும். இதில் படித்த அநேக மாணவ மாணவியர்கள் பல்வேறு நாடுகள் நாடுகளிலே பல்விதமான நிலைகளை உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு படித்த என்னுடைய பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்கள் என்னுடைய பள்ளிக்கு வருகை தந்து என்னுடைய பள்ளியினுடைய கட்டிடத்துக்கு வண்ணம் தீட்டி புதுப்பித்து தந்துள்ளார்கள். உண்மையிலே இது ஒரு பெரிய காரியமாக இருக்கிறது. இது பள்ளியினுடைய முன்னேற்றத்திற்கும் மாணவர் சேர்க்கைக்கும் இது மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்பதிலே நாங்கள் நம்புகிறோம். அடுத்ததாக அவர்களுடைய இந்த அரிய முயற்சினாலே இந்த காரியம் நடந்ததோடு மட்டுமல்லாது என்னுடைய பள்ளி மாணவர்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு உணவை அளித்தனர். அவர்கள் படித்த காலங்களிலே பணிபுரிந்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் தலைமை ஆசிரியர்களையும் வரவழைத்து கௌரவப்படுத்தினார்கள். இது உண்மையிலே எங்களுடைய பள்ளிக்கு மிகவும் பெருமையான ஒரு காரியமாக இருக்கிறது. விசேஷமாய் இந்த பள்ளியிலே பயின்றவர்களுடைய பேராயத்தினுடைய பேராயர் என்பதை இந்த வேளையிலே நாங்கள் சொல்லிக்கொள்ளவும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆகவே இந்த நாளிலே இந்த உதவியினை செய்து தந்த இந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு மாணவ செல்வங்களுக்கு தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் ஆசிரியர் பெருமக்கள் மாணவர் சார்பாக என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியினும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி.
சிரிக்காதப்பா, எதுக்கு சிரிக்கிற?
சரி, என் பேர் சதீஷ்குமார். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் இந்த தெவலாய்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வகுப்பு வரைக்கும் நான் படிச்சிருக்கேன். இங்கே வந்து நாங்கள் நாங்கள் படிக்கும்போது எங்களுடைய இந்த பள்ளியில் வந்து கிட்டத்தட்ட வந்து எழுநூற்றி ஐம்பதுலேருந்து எண்பது பேர் மொத்தமாக வந்து இங்கே அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருந்தது. நாங்கள் படிக்கும்போது ரொம்ப செழிப்பாக இருந்தது இந்த இடம். இந்த இது வந்து அலுவலக அறை இந்த இடத்துலலாம். இங்கேருந்து ஒட்டு மொத்தமாக இது முழுக்கவே வந்து எங்களுடைய பள்ளிகள் வந்து எல்லாமே நிரம்பி இருந்தது. இந்த ரயில்வே ட்ராக்குக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு விளையாட்டு திடல் இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிருக்கு. என்ன காரணன்றது என்னால் சரியாக சொல்ல தெரியல.
நாங்கள் ஒரு காலகட்டத்தில் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருந்தோம். ஸோ என்னுடைய நண்பனும் நானும் இங்கே வந்திருக்கும் போது இந்த பள்ளியோட இந்த சூழல், இப்போ இருக்கிற இந்த சூழலை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே வருத்தமாகவும் இருந்தது. ஸோ இதை எதையாவது ஒரு வகையில் நம்ம இதை வந்து ஏதாவது மாற்ற முடியுமான்றதை ஒரு எங்களுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு ஏக்கத்தோடு நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறமா நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு செஞ்சு இந்த டிசம்பர் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முப்பது அன்னைக்கு எல்லாமே ஒன்று கூடியிருந்தோம். இப்போ ஒன்று கூடும்போது ஏதாவது நம்மளால் இந்த பள்ளிக்கு ஏதாவது செய்ய முடியும்னா நம்மளால் செய்யலாம் அப்படின்னு முதன்மையாக யோசிச்சது வந்து இந்த பள்ளிக்கு வந்து ஒரு வண்ணம் தீட்டினா இந்த பள்ளி வந்து கொஞ்சம் மாற்றம் அடையுன்றதை வந்து நாங்கள் யோசித்தோம். அதுக்கப்புறம் தலைமை ஆசிரியர்கிட்ட அதை பற்றி நாங்கள் பேசினோம். அவர் வந்து இல்லை, நீங்கள் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறத நீங்களே செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதின் பேரில் நண்பர்களெல்லாம் ஒன்று கூடி ஒரு ஒரு நிதியை திரட்டி அதிலிருந்து இந்த பெயிண்டிங் ஒர்க்கை, இந்த வண்ணம் பூசுகிற வேலையை வந்து செய்யணும்னு சொல்லி முடிவு பண்ணி நாங்கள் இதை செஞ்சோம். ஒரு ரெண்டு வாரம் இந்த வேலையை நாங்கள் செஞ்சோம். செஞ்சு இந்த வேலையை சிறப்பாக முடிஞ்சிருக்குது. இதை முடிக்கும் போதே எங்களுக்கு ஒரு திட்டம் இருந்தது. அதாவது நம்ம அடுத்த வினாடி அடுத்த வினாடி ஆச்சரியங்கள் ஏராளம்னு சொல்கிற மாதிரி நாங்கள் ஒவ்வொரு செயலை செய்யும் போதும் அடுத்தடுத்து வந்து தானாக அது உருவானது. நாங்கள் சரி இது வரைக்கும் போதும்னு நினச்சா அதுக்கடுத்து இன்னொன்று புதிதாக உருவானது. அந்த மாதிரி ஒவ்வொரு செயலுமே உருவாகி ஆசிரியர்களெல்லாம் அழைச்சி அவங்கள வந்து அவங்களுக்கு ஒரு நன்றி செலுத்தி, நாங்கள் வாழ்ந்த நாங்கள் படித்த காலத்தில் எங்களுக்கு இருந்த ஆசிரியர்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணுன்ற வகையிலையும், இப்போ நாங்கள் செய்கிறது வந்துட்டு இப் படிக்கிற பசங்களுக்கு மிகப்பெரிய உந்துதலாக இருக்குன்றதுக்காகவும் வந்து இந்த வேலையை நாங்கள் செஞ்சோம். இது வந்து ஒரு முப்பெரும் விழான்னு சொல்லி செஞ்சுருக்கோம். நண்பர்கள் எல்லாமே வந்து ஒன்று கூடியிருக்கிறோம். ஆசிரியர்களுக்கு ஒரு நன்றி செலுத்துகிற வகையில் ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள்லாம் அழ அழைத்திருந்தோம். அதே போல் இந்த ப பள்ளிக்கு வந்து வண்ணம் தீட்டின ஒரு வேலையை செஞ்சு அவங்களுக்கு நாங்கள் ஒப்படைச்சிருக்கிறோம். ஸோ இது இதனால் அடுத்த இனி வரும் பிள்ளைகளுக்கு வந்து நிறைய உந்துதலாக இருக்கும்னு விரும்புகிறோம், நாங்கள் ஆசைப்படுறோம், அது நடக்கும்னு நினைக்கிறோம்.
மாணவர் சேர்க்கை அதிகரிக்கும்.
மாணவர் சேர்க்கையும் அதிகரிக்கும்னு நினைக்கிறோம். இதெல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஆசை இருக்குது. நடந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதாவது நாங்கள் என்னுடைய சொந்த ஊர் வந்துட்டு கரடிகுடின்னு சொல்லிட்டு, நாங்கள் இங்கே கம்மார்புதூர்னு சொல்லிட்டு இந்த கிர பள்ளியிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு கிராமத்தில் தான் நாங்கள் வாழ்ந்துன்னு இருந்தது. இப்போது இங் அந்த ஸ்கூல் வந்து நாங்கள் படிக்கும்போது வந்து கம்மார்புதூர்லேருந்து வந்து படிச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து பெங்களூரில் போயிட்டு வாழ்ந்துன்னு இருக்கிறோம். அப்படி நம்ம வரும்போது இங்கே பார்க்கும்பொழுது இந்த வேலையை செய்யணும்னு முடிவு பண்ணோம். எங்கள் நண்பர்கள் எல்லாருமே வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இடத்துல இருக்கிறாங்க. சென்னையில் இருக்கிறாங்க, பெங்களூரில் இருக்கிறாங்க, இங்கே நம்ம சுற்று வட்டாரத்தில் கசம் கசம் பக்கத்தில் இருக்கிற எல்லா ஊர்லேயும் இருக்கிறாங்க, வேலூரில், காட்பாடி, இந்த மாதிரி எல்லா இடத்துலேருந்தும் வந்து அவங்கவுங்களால முடிஞ்ச பங்கு எல்லாத்தையும் கொடுத்து இதை நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி தானாகவும் முன் வந்திருக்காங்க. நாம் நம்ம நண்பர்களோட பேசும்போது சரி நம்மளும் செய்வோமே அப்படின்னு சொல்லியும் வந்திருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் சேர்ந்து செஞ்சு தான் இந்த வேலையை நம்ம செஞ்சுருக்கோம். எல்லாருடைய பங்கும் இருக்குது இதில். யாரும் தனிப்பட்ட முறையில் எந்த விதமான இதுவும் கிடையாது. எல்லாருடைய பங்கும் சேர்ந்து தான் இந்த வேலையை நம்ம இவ்வளோ தூரம் செஞ்சுருக்கோம்.
சிக்ஸ்லேருந்து டூ தௌசண்ட் த்ரீ பேட்ச் நாங்கள் எல்லாருமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த ஸ்கூலுக்காக எல்லாமே பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒரு பெரிய விசேஷம் என்னன்னாக்கா, எங்களுடைய முன்னால் படித்த எல்லா டீச்சர்ஸையும் எங்களை பார்க்குறது எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். இது வந்து யாருக்குமே கொடுத்து வைக்காத ஒரு ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறத நாங்கள் வந்து கருதுகிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் நிறைய டீச்சர்ஸையும் நாங்கள் மிஸ் பண்ணியிருக்கோம். அதையும் இந்த இடத்துல நினைவு கூர்ந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை நாங்கள் வந்து எல்லாரோட பகிர்ந்துக்கிறதுனால ரொம்ப சந்தோஷப்படிக்கிறோம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களையும் எல்லாருமே வந்து பார்த்துருக்கோம். நாங்கள் வந்து இப்போ சென்னை ஆவடியிலிருந்து வந்திருக்கோம். இங்கே எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் ஒரே இடத்துல இருந்து டீச்சர்ஸு இப்போ இருக்கிற டீச்சர்ஸையும் எல்லாருமே பார்க்கணுன்ற ஒரு சந்தோஷத்தை எல்லாரோட பகிர்ந்துக்கணும்னு சொல்கிறதுக்காக வந்திருக்கோம். Thank you.
இது இது எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்கள் பிள்ளைங்களும் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருக்கணும், படிக்கும் படிக்கணும், ஒரு வாழ்க்கையில் முன்னேறத்துக்கான மோட்டிவேஷனாக இருக்கட்டுன்றதுக்காக தான் இந்த ப்ரோக்ராமே பண்ணோம் நாங்கள். அதுக்காக எங்கள் பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு வந்திருக்கோம் இங்கே.